இந்த வீடியோல ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்றைய பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் இணையதளத்தின் மூலம் பெறப்பட்ட கோரிக்கை மனுக்கள் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் கீழ்கண்ட கூடுதல் தகவல் வழங்கப்படுகிறது. 2022ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தாள் 1 தாள் 2இல் தகுதி பெற்ற விண்ணப்பதாரர் நேரடியாக டவுன்லோட் லிங்க் ஒரு லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சேவை வந்து பாத்தீங்கன்னா கட்டணமின்றி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்திருந்தாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டுல வந்து தாள் 1 தாள் 2, அதாவது பேப்பர் 1 பேப்பர் 2 பாஸ் பண்ணவங்க இந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணிக்கலாம், உங்களோட சர்டிபிகேட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பெசிஃபை பண்ணி 2022வது கேண்டிடேட்ஸ்க்கு இதை வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 2012ல இருந்து நம்மளுக்கு எக்ஸாம் வந்து பேப்பர் 1 பேப்பர் 2 எக்ஸாம் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ப்ரீவியஸா ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்துருந்தாங்க. 2022வது கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெசிஃபை பண்ணி ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டவுன்லோட் பண்றதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்க வந்து தொகையும் வந்து செலுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஒரு இன்ஃபர்மேஷனா வந்து நம்ம பாத்தீங்க அப்படின்னா இந்த பேப்பர் 1க்கான நோட்டிபிகேஷனுக்கான செகண்ட் கிரேட் நோட்டிபிகேஷன் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா இப்போ யூஜிடிஆர் பிஆர்டி எக்ஸாம் பண்ணோட தகவல் வந்து நம்மளுக்கு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான ஒரு நிகழ்வு, அதாவது சீக்கிரம் மிக விரைவில் இதற்கான ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மார்ச் 15ஆம் தேதிக்குள்ள நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது ஃபைனல் ஆன்சருக்கையும் ரிசல்ட்டும் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வரும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம சர்டிபிகேட்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சிவி லிஸ்ட் நம்ம விட்டுருவாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 40,000 பேர் தான் வந்து நமக்கு எக்ஸாம் எழுதிருக்காங்க. அப்படின்ற பட்சத்தை மிக விரைவில் வந்து ஒரு ஃபைனல் ஆன்சர் கீயும் அதோட சேர்த்து பாத்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து மார்ச் 15 கூட நம்மளுக்கு வர வாய்ப்புகள் இருக்கு. அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா வித்தின் ஒரு 10 டேஸ் கூட பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிவி லிஸ்ட்டுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வர வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அடுத்தடுத்து தேர்வு வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த சர்டிபிகேட்டுக்கான ஒரு தகவலை வந்து தொடர்ந்து வந்து அவங்க கொடுத்துட்டு இருக்கிறதுனால ஸோ இந்த ஒரு தகவலை வந்து கொடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ மேக் பண்ணுது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.